10 நிமிடத்திலேயே 20 தாண்டிடுச்சு. அப்பயே முடிவு பண்ணிட்டோம், இந்த வருஷம் கண்டிப்பாக பஸ்ஸா தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உடனடி நம்முடைய அன்பர்களுடைய எல்லாத்தோட சப்போர்ட்லையும் 54, 55, 60 அப்படி எல்லாம் போய் கடைசியாக 50 ஃப்ரீஸ் ஆகி கிளம்பி வந்திருக்கிறோம். நாம எல்லாருமே ஜோதிடத்துக்குள்ள இருக்கிறோம். நான் ஜோதிடத்துக்கு வந்து ஆரம்பத்துல ஒரு நாள் என்னாச்சு, ஒருத்தங்க ஜாதகம் பார்க்க வராங்க. ஜாதக நோட்டை வாங்குறேன். அப்ப என்கிட்ட மென்பொருள் இல்லை. மென்பொருள் இல்லைன்னா சிஸ்டம் இருக்கு, சிஸ்டம் சர்வீஸுக்கு போயிருக்கு. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். நான் படிக்கும் போதே மென்பொருளோட ஜாயின் பண்ண உடனே மென்பொருள் வாங்கிட்டேன். அதனால இது மென்பொருள் இருந்தது, சிஸ்டம் சர்வீஸுக்கு போயிருந்தது. ஜாதகத்தை கொடுக்குறாங்க, வாங்கி மேனுவலா எல்லாம் கணிதத்தை முடிச்சு பலன் சொல்லும் போது அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஜாதக நோட்டை அம்ச கட்டத்தோட மேல வச்சு மடிச்சு ஜாதக நோட்டை வச்சுட்டேன். நான் மீதி எல்லாம் ஒர்க் பண்ணிட்டேன். பலன் சொல்லும் போது அந்த அம்ச கட்டத்தை வச்சு நான் எல்லா பலனையும் சொல்லி முடிச்சிட்டேன். அவங்களும், ஐயா நீங்க சொன்னது எல்லாமே நல்லா இருந்ததுங்க, சில பேர் சொல்லாதது நீங்க சொல்லியிருக்கீங்க அப்படின்னு எல்லாம் முடிச்சுட்டு நோட்டை எடுத்து அவங்ககிட்ட கொடுக்கும்போது பாக்குறேன் அம்சக்கட்டம். அம்சக்கட்டத்தை வச்சுட்டே ஜோதிடத்தை சொல்லிட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த மாதிரி இன்னைக்கு ஆயிடுச்சு அப்படின்னு. அப்போ ஒரு தெய்வீகின் வாக்குக்கு கட்டுப்பட்டு கிரகங்களும் நமக்காக நல்ல அமைப்பை கொடுக்குது. அவங்களுக்கு நன்றி செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த கார்த்திகை கடைஞாயிறு யாத்திரையே வந்து அவர்களை வழிபட்டுட்டு நிறைய இடங்கள்ல அவன் மேல நம்ம பழிய போடுறோம். ரெண்டாம் இடத்தில் சனி உட்கார்ந்து இருக்கிறான், அதனால இந்த பிரச்சனை. ஏழாம் இடத்தில் ராகு உட்கார்ந்து இருக்கிறான், அதனால இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு எல்லாம் நாம அவங்களை பேசுறோம். இப்ப பக்கமா அம்மையார்கள் நடத்தின கருத்தரங்குக்கு ஒரு பெரியவர் வந்திருந்தார், ஊத்துக்கு இது விஜயமங்கலத்துல இருந்து. அவர் நிறைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வச்சு பேசுறாரு. ஐயா பேரு கருணாகரன் நினைக்கிறேன், விஜயமங்கலம் கிழக்கூர்ல இருந்து வந்திருந்தார். அவர் அழகா அவரோட பதிவுகள் என்ன போட்டிருக்காருன்னா, சூரியர் இன் இல்ல இர், சூரியர் சந்திரர் சுக்கிரர் அப்படின்னு தான் அவர் ரெக்கார்டை எழுதுறாரு. அவரை சொல்லிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, ஜோதிட கணிதன். நாம என்ன சொல்லிக்கிறோம், ஜோதிடர் அப்படின்னு போட்டுக்கிறோம், கிரகங்களை வாடா கூடான்னு பேசுறோம். அவரு ஜோதிட கணிதன் துவா கருணாகரன் அப்படின்னு அவர் பேரை போட்டுக்கிட்டு கிரகங்களை எல்லாம் உரிய மரியாதையோட போட்டு நம்ம அது மாதிரியான தவறுகளையும் நாம செய்யறதுனால அந்த ஒரு விமோசனங்களை தேடி நாம ஒவ்வொரு ஆண்டும் இந்த கார்த்திகை கடை ஞாயிறுல நாம இங்க வந்து எல்லா நவகிரகங்களையும் வழிபட்டு வரோம். அதே போல நம்ம மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்க அடுத்த வருடத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பஞ்சாங்கங்களையும் முன்கூட்டியே வாங்கி வைத்து அதை நாம பூஜை செய்து நம்ம மாணவர்கள் நாளையிலிருந்து புது பஞ்சாங்கம் பயன்பாட்டுக்கு வைகாசி முகூர்த்தம் குறிக்கணுமே, அதுக்காக அவர்களோட தேவைக்காக நாம பஞ்சாங்கத்தையும் வாங்கிட்டு வந்துடுறோம். அந்த வரிசையில இப்போ நீங்க கொடுத்துருக்க லிஸ்ட் பிரகாரம் உங்களுக்கு பஞ்சாங்கத்தை வழங்குறோம்.
கூடவே நம்முடைய யாத்திரைக்கான பிரசாதத்தை வழங்கிட்டு அடுத்து நாம புன்னைநல்லூர் கிளம்பலாம். நன்றி, வணக்கம். இந்த ஆண்டு நம்ம குருகுலம் சார்பா ஒரு சின்ன முயற்சி எடுத்திருக்கோம். அந்த முயற்சி ஐயா நவகிரக படம் ஒண்ணு கொடுங்க. இல்ல இல்ல, சின்ன படம், சின்ன படத்துல இருந்து வாங்க. அதுலயே இருக்குமா, கடைசியா இருக்குமா? ஜோதிட அலுவலகத்துல வைத்துக் கொள்வதற்கு ஏற்ற வகையில A4 size ஒரு பிரிண்ட் போட்டிருக்கோம். இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுது. நம்ம வாகனத்துல முன்னாடி ஒண்ணு ஒட்டி இருக்கோம். இன்னும் கொஞ்சம் இது ரொம்ப சின்னதா இருக்குங்கய்யா, ஜோதிட நிலையத்துல மாட்டுறதுக்கு இன்னும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் பெருசா வேணும்னா வாகனத்துல ஒரு சைஸ் மாட்டியிருக்கோம், அதையும் பார்த்துக்க. அந்த சைஸ் பிடிச்சிருந்தாலும் ஓகே. இது ரெண்டும் வந்து ஆர்ட் பேப்பர்ல போடுறது. இது வந்து 15 ரூபாய், அது வந்து 35 ரூபாய். இன்னும் பெரிய சைஸா வேணும், நல்ல அந்த மாதிரி சைஸ் போடும்போது மிஷின்ல அந்த ஃபெசிலிட்டிஸ் இல்ல, போட்டோ பேப்பர்ல தான் போட வேண்டியதா இருக்கு. இந்த சைஸ்ல வேணும் அப்படின்னா போட்டோ பேப்பர்ல போடுறதுனால இது மட்டும் 350 வருது. உங்களுக்கு எந்த சான்ஸ் இதுவே ஓகேவா, அல்லது இன்னும் அடுத்த சைஸ் அல்லது இந்த சைஸ் வேணும் உங்க ஜோதிட நிலையத்துல மாற்றத்துக்காக வேணும் அப்படின்னா எனக்கு அப்டேட் பண்ணுங்க. நாம அடுத்து வரக்கூடிய ஜனவரியில 4ஆம் தேதி நம்ம குரு ஆருத்ரா நிகழ்வுல நாம அதுக்குள்ள உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? அதுக்காக இந்த 3 மாடல், ஒன்று வண்டியில ஒட்டி இருக்கு, இப்ப ஏறும்போது வண்டியில பாத்துக்கிறது நான் பாத்துக்கோங்க. இது ஒரு மாடல். இது வந்து போட்டோ பேப்பர், அதனால இது வந்து ஸ்டுடியோ பிரிண்ட் மாதிரி காஸ்ட்லியா போகுது. பட் இதுதான் அலுவலகத்தை நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? நன்றி.
மாணவர் சார்பாக ஐயா அவர்களுக்கு 6 வருடமாக எங்களை அழைத்து எல்லா கோயிலுக்கும் கூட்டிட்டு போய் சிறப்பிச்சு கூட்டிட்டு வந்த அவைக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ நீங்க பதிவு பண்ண பிரகாரம் நான் பஞ்சாங்க லிஸ்ட் கூப்பிடுறேன். அவங்க முதல் பிரசாதம் வாங்கிக்கோங்க. மத்த கூட நம்ம கூட வந்தவங்களுக்கு நான் தொடர்ந்து பிரசாதம் கொடுக்குறேன். கௌரிமா வாங்க. ஃபுல் செட்டு கொடுத்தவங்க ஃபர்ஸ்ட் கூப்பிடுறேன். அக்கா அக்கா அக்காவுக்கு அங்கேயே கொடுத்துட்டேன்.
அவங்களுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் கொடுத்துடலாங்க. அப்படி அல்ல, அந்த ஃபேமிலியோட வந்தவங்களுக்கு அவங்க பஞ்சாங்கம் வாங்க மாட்டாங்க இல்லைங்க, அவங்களுக்கு பிரசாதம் கொடுத்துடலாங்க.
அதான் அவங்க இந்த பஞ்சாங்க லிஸ்ட்டை கொடுத்துட்டோம்னா பிரசாதம் எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுத்துடலாம்.
பஞ்சாமிர்தம்.
பஞ்சாங்கமும் பிரசாதமும் அவங்களுக்கு கொடுத்துடலாம் ஐயா.
சரி
மறுபடியும் ஜோதிடர் இல்லாம டிராவலா வந்திருக்கிறவங்களுக்கு பிரசாதம் கொடுக்குறேன்.
சரிங்க,
சரி,
கௌரியம்மா வாங்க.
கொடுங்க.
அதுல ஒரு இருக்கு, அதுல ஒண்ணு, அதுல ஒண்ணு,
இந்த கேலண்டர் மேல வைங்க, கேலண்டர் மேல வைங்க.
அதுல வச்சு.
இல்ல, அதை எடுங்க எடுங்க.
அப்படியே வச்சு கொடுங்க.
பணத்தை எங்க கொண்டு வாங்க.
படத்தை
அம்மா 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 வேண்டாம் வேண்டாம்.
காலில் விழக்கூடாதுமா ஐயா சொன்னாங்க. அப்படி எதுங்க, அப்படியே சட்டை எல்லாமே வச்சு கொடுக்கணும்.
உமா மகேஸ்வரி.
அழகர் சாமி.
படம் இல்ல.
அழகர் சார்.
அழகர் வாங்க.
வந்துட்டீங்க.
யாருக்கு வருதுன்னு பாக்கலான்னு பார்த்தேன்.
ஏதா யோகி எனக்கு அவரு.
அதுதான் கரெக்டா வருது.
ஐயா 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 ஐயா.
அவருக்கு.
இல்ல.
ஐயா இங்க பாருங்க.
அங்க.
ரேணுகா மாமா, ரேணுகாவுக்கு கூட ஒரு முகூர்த்த பஞ்சாங்கம் ஒன்று எக்ஸ்ட்ரா.
மூத்த கொஞ்சம் அது பைக்ல விட்டுருங்க.
அதுக்குள்ளேயே சரி.
கீழே விடுங்க, கீழே விடுங்க.
அண்ணா அண்ணா அண்ணா.
ஸ்வீட் மட்டும்.
பாருங்க.
இல்லைங்க, ரெண்டு நீங்க குழப்பம்.
கதிரேசன் வாங்க.
ரெண்டு வெவ்வேறு.
கதிரேசன் வாங்க. ஐயா நீங்க தம்பதியரா வாங்க. இன்னொரு பிரசாத் பேக் மட்டும் ஒன்று எடுத்துருங்க.
அதுல எடுங்க, அதுல எடுங்க. தேங்காய்
ஒரு மஞ்சள் பேக் ஒன்று எடுத்துருங்க. அது அதில் போடுங்க. படம் ஒரு செட் போடுறதுனால போட்டுருங்க.
இதுங்க இன்னொரு செட்
அது ஒண்ணுங்க.
இல்லை, ஃபேமிலியை வந்து ஒரு கலண்டர் மட்டும் எடுத்துக்க.
போட்டலாமாங்க?
அது ஒரு பேக் விட்டுட்டு வந்துட்டோம். அதனால வந்து அவர் ஒரு கலண்டர் ஓகே, படம் மட்டும் ரெண்டா கொடுத்துருங்க. ஃபேமிலி செட் வரவங்க எல்லாத்துக்குமே கலண்டர் ஓட்டு மட்டும் எடுத்து ஒரு 15 தனியா பேக் பண்ணதை விட்டுட்டு வந்தாச்சு.
ஓ சரிங்க, சரி பரவாயில்ல. இல்லை இல்லை, நம்ம மாணவர்கள் கூட அங்கே வாங்கிக்கலாம்.
அது இதுலயே வச்சிருக்கு.
இல்லை அவங்க.
இப்படிதான் உங்க வீட்டுல ஒரு கலண்டர் தானே மாட்டுவாங்க ஐயா.
நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆமா,
சிவகுமார் வாங்கய்யா. ஐயா நம்ம சிவகுமார் நீங்க வாங்கிக்கிங்க, அவர்கிட்ட கொடுத்துருக்கீங்க.
வாங்க வாங்க.
செங்கப்பள்ளி அண்ணே
பழனிசாமி வாங்க. கூட்டு வாங்க.
வச்சுக்கோங்க. நாகராஜன், நல்வாக்கு நாகராஜன். நன்றி. மருதாசலம் ஐயா.
மருதாசலம் நீங்களே.
நான் தான் கொடுப்போம், நான் தான் கொடுப்போம்.
புவனேஸ்வரன் கூட இந்த 2 செட்டு பேக்ல படம் பிரசாதம்.
ஒரு படம் ஒரு பையில கூட.
2 செட்டு படம் எடுங்க, 2 பேக் எடுங்க, 2 பிரசாத செட் எடுங்க.
பெருசா செட் அங்க எடுத்தியா? அதான் நீங்க போய் வாங்க.
அப்பா அம்மா வர சொல்லுங்க.
இந்த ஒரு செட் எடுத்துச்சா?
இந்த வரேன் வரேன்.
இந்த இதுங்க.
இல்ல இல்ல ஐயா, அந்த இது
அது ஒண்ணு. அது உள்ள வச்சு இப்போ
ரெண்டு கொடுக்க சொன்னாருங்க.
அவங்க மொத்தம் 3 பேருங்க. 2
சரி. இந்தாங்க, ஐயா, அப்படியே ஒரு நிமிஷம்.
ஐயா அப்படியே ஆசீர்வாதம்.
ஐயா இருக்கீங்க.
உங்க பேர்
புவனேஸ்வரன் சுதாமா வாங்க. 3 செட்டு தனித்தனியாவே போட்டிருக்கு. அவங்க 3 பேருக்கு கொடுக்கறது.
யாருக்குங்க?
உங்களுது
இல்ல இது எனக்குங்கய்யா.
எனக்கு தனியா கொடுத்துருங்க.
அப்புறம் அந்த அம்மா ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்கல இருக்காங்க. யாருக்கு சொல்றீங்க?
3 செட் அவங்க இருக்குமா? இருக்கு. அப்படி இல்லைன்னு நான் வாங்கிக்கிறேன்.
இல்ல இதை கொடுப்போங்க, பிரசாதம் கம்மியா இருக்கு, கொடுப்போங்க.
ஃபர்ஸ்ட் இது ஃபர்ஸ்ட் கொடுத்துருங்க.
ஆமாங்க, எனக்கு நீங்க தான்
பாரு.
3 செட் இதுல என்ன 2 செட் போடுங்க. அது அவங்க 3 செட் ஆர்டர்ல
இதுங்க. இன்னொரு செட்டு எல்லாம் செட்டு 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 எல்லாம் எல்லாம் கலந்து
பஞ்சாங்கம் ஐயா.
அந்த
3 செட்டு தான் உங்களுக்கு வரணும்.
ஆமா, இங்கேயே வந்துட்டு கொண்டு வந்துட்டீங்களா?
இங்கே கொண்டு வந்துட்டேன்.
சரி சரி.
போய் அதுல அப்படியே படம் ஒன்று வச்சிருங்க.
நானு கொடுக்குறது சொல்றேன்.
இந்த பஞ்சாயத்து இது ஒண்ணுங்களா? இது இங்க வா சுதா.
பஞ்சாங்க செட்டுங்க சொல்லுது.
உள்ள பையன் படம் போட்டு
பையில பணம் போட்டு எடுத்துக்கணும்.
பஞ்சாங்கம் போட்டு
செட்டு பஞ்சாங்கம் போடுங்கப்பா.
அப்ப இது வை. இது வந்து வேற வேற ஒருத்தருக்கு கொடுங்க. நம்ம ஊர்ல இது பண்ணு. அது பஞ்சாங்கம் மட்டும் தனியா கொடுங்க. அப்படியா? இல்ல, அது இது வேற ஒருத்தர்
பிரசாதம் வேண்டாம், பிரசாதம் வேண்டாம்.
3 செட்
பிரசாதம்
இது மூணு மட்டும் நான் வச்சுக்கிறேங்க.
பிரசாதம் அவங்க உடனே குறைய போட முடியாது சார்.
இல்ல பார்க்கலாங்க. அது மிச்சம் என்ன கூட இருக்கும்.
இந்த 2 செட், இந்த 3 செட் இருக்குங்க இங்க.
கையில ஒண்ணு,
விஜயகுமார் ஐயா வாங்க.
கையில ஒண்ணுதான் இருக்குது.
இன்னும் 2 செட் போடுங்க.
இன்னொரு ரெண்டு செட் மூணு செட் போடுங்க.
விஜயகுமார் ஐயா வாங்க.
இல்ல, இல்ல, இல்ல.
செட்டு.
அதுலயே படம் வச்சு.
படம் வச்சாச்சு அதுலயே.
படம் தனி, இது வேற.
மகாலட்சுமி அம்மா வாங்க.
பஞ்சாங்கம்
ஈஸ்வர்.
அம்மா, சதீஷ் கரூருக்கு என்ன பண்றீங்க?
கொரியர் கொடுத்துடலாங்க. கொரியர் கொடுத்துடலாம்.
சரி.
இன்னொரு செட்டு யாருக்குங்க?
அதான் சதீஷ் கரூர். அப்புறம் அது
அப்ப இது தனியா வை. இது தனியா வந்து
இல்ல, இது
இல்ல இல்ல, அது பஞ்சாங்கம் மட்டும் அங்க தனியா வச்சிருக்கேன். அது அப்ப பேக் என்னோட பெட்டியிலே வச்சிருங்க நம்ம.
சரிங்க. அடுத்து வேற யாருக்குங்க?
இப்போ வந்து மறுபடியும் எங்க ஃபுல் செட்டு இங்க வந்ததுல ஃபுல் செட் ஆர்டர் பண்ணவங்க எல்லாத்துக்கும் வந்துருச்சா? யாருக்காவது மிஸ் ஆகுதா? ஃபுல் செட் ஆர்டர் பண்ணவங்க பாஸ்கர் ஐயா உங்களுக்கு வந்துருச்சா?
முழு செட் ஆர்டர்.
நீங்க ஃபுல் செட் ஆர்டர் பண்ணல.
ஐயா சுரேஷ் முழு செட் ஆர்டர் பண்ணுறாரு.
யாருங்க?
சுரேஷ்.
சுரேஷ்.
சுரேஷ் முழு செட்.
அதனாலதான் அது ஒரு பேக் மீதி ஆச்சுன்னு நினைக்கிறேன்.